நம்ம இன்றைக்கி கசப்புத்தன்மை கொஞ்சம் கூட இல்லாத மருத்துவ குணம் அதிகமுள்ள சுண்டைக்காயை அதிக நாள் வச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஏற்கனவே சுண்டைக்காயை வச்சு நம்ம சேனலில் சுண்டைக்காய் வறுவல், gravy, chutney, பச்சடி, குழம்பு, வத்தல்னு நிறைய ரெசிபிஸ் வீடியோ போட்டிருக்காங்க. அந்த வீடியோட லிங்க்கெல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தான் இருக்குது. வாங்க ஃப்ரெஷ்ஷான சுண்டைக்காயை வச்சு அட்டகாசமான டேஸ்ட்டில் sundakkaithokku எப்படி செய்யலான்னு இப்போ நம்ம பார்த்துடலாம். இந்த தொக்கு செய்கிறதுக்கு தேவையான சுண்டைக்காயை வந்து நான் வந்து நம்ம மாடி தோட்டத்துலேருந்து பறிச்சுட்டு வந்திருக்கேன். சுண்டைக்காயோட காம்பெல்லாம் எடுத்துட்டு சுண்டைக்காயை தண்ணியில் ஒரு தடவை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். எடுத்து வச்சுருக்க சுண்டைக்காய் வந்து ஒன்றரை கப் அளவுக்கு இருக்குங்க. முதல்ல நம்ம தொக்குக்கு தேவையான பொடியை வந்து தயார் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்காக ஒரு பேனில் ஒன்றரை டீஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன். இப்போ அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு கடுகை வந்து நல்லா பொரிய விடணும். எல்லா கடுகும் நல்லா இந்த மாதிரி படபடன்னு பொரிஞ்ச உடனே இப்போ இதை வேறு தட்டுக்கு மாற்றி வச்சுருவோம். அதே பேனில் அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து வெந்தயமும் நல்லா பொரிஞ்சு பொன்னிறமாக வர வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கணும். இப்போ இதையும் தனியாக எடுத்து ஆற வச்சிடலாம். இப்போ கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றி கொட்டைப்பாக்கு அளவுக்கு கட்டி பெருங்காயத்தை சேர்த்து பெருங்காயம் நல்லா பொரிஞ்சு வர வரைக்கும் வறுத்துக்கணும். இப்போ இதையும் நம்ம தனியாக எடுத்து ஆற வச்சிடலாம். இப்போ அதே பாத்திரத்தில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து இந்த கழுவி வச்சுருக்க சுண்டைக்காயெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கணும். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணுங்க. சுண்டைக்காயோட தோல் வந்து நல்லா சாஃப்டாக வர்றதுக்காக தான் நம்ம எண்ணெயில் வதக்கிக்கிறோம். சுண்டைக்காயோட தோலோட கலர் வந்து நல்லா இந்த மாதிரி மாறி வந்த உடனேயே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு காயை வந்து நல்லா ஆற விட்டுக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் சுண்டைக்காயை வந்து தண்ணியில் கூட வேக வச்சு வடிகட்டி ஆற வச்சும் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் முதல்ல வறுத்த கடுகு, வெந்தயம், பெருங்காயத்தை வந்து நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ அதே மிக்சி ஜாரில் அந்த ஆற வச்ச சுண்டைக்காயை சேர்த்து கொர கொரன்னு பல்ஸில் வந்து ரெண்டு மூணு சுற்றி சுற்றி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம தொக்கை தயார் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஒரு கடாயில் ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்குங்க. இதுக்கு வந்து நல்லெண்ணெய் தான் சேர்த்துக்கணும். இப்போ எண்ணெய் வந்து நல்லா சூடான உடனே அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்குங்க. கடுகு வந்து நல்லா பொரிஞ்ச உடனேயே ரெண்டு மிளகாத்தில் கிள்ளி சேர்த்துருங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டுக்குங்க. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். இப்போ இது கூட ரெண்டு டீஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்து ரெண்டு கிளறு கிளறி அந்த மிளகாத்தூளோட கலர் மாறுறதுக்கு முன்னாடியே அரைச்சி வச்சுருக்க சுண்டைக்காய் எல்லாத்தையும் இது கூட சேர்த்துக்குங்க. இப்போ இது கூட அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. நம்ம சேர்த்த மிளகாத்தூள், சுண்டைக்காய் எல்லாம் நல்லா ஒன்று சேர்ந்து வர மாதிரி கரண்டினால நல்லா கலந்து விட்டுறணும். அடுப்பு அதே சிம்லேயே இருக்கட்டும். இந்த டைம் ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸுக்கு புளியை எடுத்து தண்ணியில் நல்லா கரைச்சி வடிகட்டி இது கூட சேர்த்துக்குங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர்ந்து வர மாதிரி கரண்டினால் நல்லா கலந்து விட்டுக்கணும். நம்ம சேர்த்த புளிக்கரைசல் வந்து நல்லா கொதித்து கொஞ்சமாக எண்ணெய் பிரிய ஆரம்பிக்கும் போது அரைச்சி வச்சுருக்க அந்த தொக்குப்பொடி கொஞ்சமாக வெல்லம்லாம் சேர்த்து திரும்பவும் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ அடுப்பை வந்து சிம்மில் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுக்கலாம். அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே பார்த்திங்கன்னா தொக்கு இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். நம்ம சேர்த்த எண்ணெய் எல்லாமே இந்த மாதிரி மேலே வரும்போது இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
தொக்கு வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் நம்ம எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா ஒரு மாதம் வரைக்கும் வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. இந்த தொக்கை வந்து சூடான சாதத்தில் கலந்து சாப்பிட்டுக்கலாம். சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாகவும் எடுத்துக்கலாம். ரத்தத்தில் சர்க்கரையோட அளவை குறைக்க உதவும். அதே மாதிரி குடற்புழுக்களை வந்து அழிக்கிற தன்மை உள்ள இந்த சுண்டைக்காயை வச்சு ரொம்ப டேஸ்டியாக தொக்கு நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்மளோட GardenNHealth சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.